Reflect Aanmeega சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2024 October மாதத்துக்கு உண்டான 12 ராசி பலன்கள், பலவீனங்கள். ராசிக்கு 11வது வீடு, அற்புதமான ராசி கும்ப ராசி. நிறைய பேர் இந்த கும்பராசியில தான் இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸாக இருப்பாங்க, புலனாய்வுத்துறையாக இருப்பாங்க, அரசியலை ரகசியம் காக்கக்கூடியவங்களும் பெரிய பெரிய ஆஃபீஸில் புலனாய்வு ரகசியமாக இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க இந்த ராசிக்காரங்க. இந்த கும்பராசியில் பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ செவ்வாய், ராகு, குரு மூணுமே இந்த கும்பராசியில் இருக்குது. இந்த கும்பராசியில் ராகு பகவானுடைய சாரம் உடையவங்களும் இருக்குது, குரு பகவானுடைய சாரம் உடையவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். நல்ல படிப்பில் திறமையானவங்க, அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஜாதகமும் இதுதான். சின்ன வயசுலேயே நல்லா படிப்பு இருந்து ஒரு டீச்சரு, ப்ரொஃபஸரு, டாக்டரு, ஒரு பெரிய சர்ஜரி பண்ணக்கூடிய அமைப்பு உடைய டாக்டர் மனநல படித்தவங்கெல்லாம் இந்த ராசிக்காரங்க தான். ஏழரை சனி நடுப்பகுதி உங்களுக்கு இப்போ குழந்தைங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். படிக்கிற குழந்தைங்க கவனமாக இருக்கணும். 15 வயசுக்கு மேலே குழந்தைங்களை கண்காணிப்பாக கைக்குள்ளே வச்சுக்கணும். தேவையில்லாத ஒரு முகநூலில் பிரச்சனையில் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான நேரம் கும்பராசிக்கார ஒரு 25 வயசு பிள்ளைங்களுக்கு உண்டு. 35 வயசு 40 வயசு கணக்காச்சுன்னா கணவன் மனைவி பிரிஞ்சு போகக்கூடிய நேரம் இந்த நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு 2.5-3 வருஷமாக கொஞ்சம் விட்டு பிடிச்சி போங்க. இல்லை ஒரு மண்ணுனாலையும் ஒரு பிரச்சனை வந்துட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஜெயிச்சிருவீங்க நீங்கள். சரியான அமைப்பு, சரியான முறையான தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த தெய்வ வழிபாட்டுகளையோ இல்லை உங்களுடைய தன்மையை சரியான பக்குவங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. கும்பராசிக்கு ஏழரை நடந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வாதம் விவாதம் நடக்கும். ஆணுக்கும் ஆணு, பெண்ணாக இருந்தாலும் ஆணின் தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. கொஞ்சம் அடங்கி போகணும். உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் வருது. இந்த 2026 அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஜாதகமும் உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. முறையான ஜோதிடர், முறையான சித்தர், முறையான மகான்கிட்ட வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் ஸ்கோப் வரப்போகுது. சூப்பராக வரக்கூடிய நேரம் காலங்கள் உண்டு. கும்பராசிக்காரங்க பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானை வழிபடுங்க, ராகு பகவானை வழிபடுங்க, செவ்வாய் சொல்லக்கூடிய முருகக்கடவுளை வழிபட்டுவாங்க. இல்லைன்னா சிவனை பிடிச்சிக்குங்க, திருவண்ணாமலை போங்க, அமைதியாக ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, தன்னை அறிங்க, தான் தெரிஞ்சும் தெரியாம பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேளுங்க. இந்தந்த பிரச்சனை இருக்குது, அது எனக்கு சரியாகணும்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க. உங்கள் வாழ்க்கை தெளிவாகும், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். ஏமாறக்கூடிய ஜாதகமும் கூட. ஏன்னா ராசிக்கு 2வது வீடில் மீன ராசியில் ராகு இருக்குது. கோடி கணக்கில் ஒரு சொத்து ஒன்று வரப்போகுது, விற்காத இடம் ஒன்று விற்க போகுது. இல்லை பூர்வீக சொத்துல இருக்க வேண்டிய பிரச்சனைகள் சரியாகி அந்த சொத்துல உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை வரப்போகுது.
மனதார வேண்டுங்க சனி பகவானை, நல்லா இருப்பீங்க.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் கும்பராசிக்கு எப்படி இருக்கும்? குறிப்பாக புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, இவங்க எப்படி இருப்பாங்க? சனி ஜென்மத்தில் இருக்கார், நிறைய பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல இந்த படிக்கிற பசங்க கவனமுடன் படிக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களுக்கு போகாதீர்கள். எல்லாம் சொல்லுவாங்க, நல்லா இருக்குதுங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உங்களுடைய மூளை சலவை செய்யப்படும் இந்த காலங்களில். நீங்கள் அதையே நம்புவது போல் ஒரு பொய்யை உண்மையாக்கி விடுவார்கள். அதனால் கண்டிப்பாக நெற்றியில் திலகமிட்டு கொள்ளுங்கள். பெண்களாக இருந்தால். ஆண்களாக இருந்தால் விபூதி கண்டிப்பாக பூசுங்க. இது ஒரு மதத்தை சம்பந்தப்படக்கூடியது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இது உங்களுடைய பாதுகாப்பு, இது சயின்ஸ். உங்களுடைய பாதுகாப்புக்காக, உங்களை எளிதில் யாரும் வயப்படுத்தாமல் இருப்பதற்காக இது செய்யப்படுகிறது. நீங்கள் வேணால் குங்குமம் வச்சு பாருங்கள். குங்குமம் வைக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்கள வந்து நீங்கள் நம்ப வைக்க முடியாது. அந்த பொட்டு இல்லாதவங்கள சீக்கிரம் நம்ப வச்சிடலாம். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களை ஏமாற்றுவதற்கு, மூளை சலவை செய்வதற்கு நிறைய பேர் காத்து கொண்டு இருக்கிறார்கள். உங்களை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. அதுவும் குறிப்பாக சில பெண்களை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. 20லிருந்து 25 வயசுக்குள்ளே இருப்பவர்கள் கவனமுடன் இருந்து கொள்ளுங்கள். யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் தான் உங்களுக்கு கடவுள், நீங்கள் தான் உங்களுடைய பாதுகாவலன். அதை ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தினால் மட்டுமே நன்றாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது பரவாயில்லையாக இருக்கும், ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. குழந்தைகள் மீது கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகம் செய்யாதீர்கள். குழந்தைகள் மீது கவனம் செலுத்தி அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். அதுவும் குறிப்பாக கும்பராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அவங்கள ஜாக்கிரதையாக பார்த்துங்க. கால் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கால் வலி ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதை கொஞ்சம் கவனமுடன் பார்த்து கொள்ளுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நன்றாக இருக்கும் வியாபாரம், கவனமுடன் வியாபாரம் செய்வது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதுவும் கண்டிப்பாக இந்த MS படிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள், நீட் சம்பந்தமான எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக எழுதலாம். அதுவும் ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் எழுதுனீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு, பிதுர்காரகன் சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். இந்த பிதுர்காரியத்தை தவறாமல் செய்தால் இந்த சனியினுடைய தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி அடையும். அதை இந்த மாதத்தில் செஞ்சீங்கன்னா புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பைரவர் வழிபாடை தவறாமல் செய்து வாருங்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். கும்பராசி நண்பர்களே, உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் வக்கரமாகிறது. இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனாலையும் புதன் பகவான் சஞ்சரிக்கிறதுனாலையும் கேது பகவான் சஞ்சரிக்கிறதுனாலையும் பத்திரம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். யாருக்கும் இந்த மாதம் ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்றதையும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த நண்பன் கேட்குறான், முக்கியமான ஒரு உதவின்னு கேட்குறாங்க, சொந்த பந்தங்கள்லாம் கேட்குது, நான் ஜாமீன் கொடுக்கலாமா, நான் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறேன், என்னுடைய ஜாமீனை கொடுக்கக்கூடிய என்னை மன்றாடி கேட்குறாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஜாமீன் கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சிக்கலில் நீங்கள் மாட்டக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்ற ஒரு சூழலையும் சொல்லலாம். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, நீண்ட நாட்களாக மருந்து எடுத்து கொண்டிருக்கிறவங்க, இந்த பாதம் சார்ந்து பிரச்சனை இருக்கிறவங்க, தலை சார்ந்து முதுகெலும்பு தண்டுவடம் சார்ந்து எலும்பு மஜ்ஜை சார்ந்து பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே இந்த மாதத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். ராசியாதிபதி வக்கரமாக இருக்கார். இந்த மாதத்தினுடைய கடைசியில் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானும் வக்கரமாகிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது சில நபர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா திடீர்னு வீடு வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். திடீர்னு வீட்டை ஒரு பழைய வீட்டை விற்றுட்டு புது இடம் வாங்கலாம் அப்படின்னு தோணும். பழைய வாகனத்தை விற்றுட்டு புது வாகனம் வாங்கலாம்னு தோணும். நீண்ட நாள் நண்பனை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரப்போகிறது. கூடுதல் வருமானம் வரப்போகிறது. அந்நிய முதலீடு உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. வாக்கில் கவனம் வேணும், வாக்கு பலிதம் ஆக போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். ட்ரேடிங் தொழில் இருக்கிறவங்க, இந்த கோடிங் தொழில் இருக்கிறவங்க, கணினி துறையில் ஈடுபாடு இருக்கிறவங்க, இந்த சாஃப்ட்வேர் துறையில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே இந்த கும்பராசிக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய மகிமையை மேலும் பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கு வேலவன், சுப்பிரமணியன், சேவல் கொடியுடன் கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும் போகிறது. திருமண பாவங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூடுதலான ஒரு ரீசெக் பண்ணுறது நல்லது. இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகிறது. வரக்கூடிய வரன்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான வரனாக வரப்போகிறது. புத்திர பேர்களால் வெற்றியடை போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகள் விளையாட்டு வீரனாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு விருது வாங்கக்கூடிய சூழ்நிலை இப்போது கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக பூர்வ ஜென்மத்தில் இருந்தக்கூடிய பிரச்சனை, பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனை, உங்களுடைய முன்னோர்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அலாவித வெற்றியை இந்த மாதம் தரப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.